அப்போஸ்தலர் 21. இந்த 21வது அதிகாரத்துல மொத்தம் 3 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுலும் பவுலு கூட இருந்த சகோதரர்களும் தீரு பட்டணத்துல 7 நாள் தங்கியிருக்காங்க. ரெண்டாவது, அகபு என்னும் தீர்க்கதரிசி பவுலை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனம். மூணாவது, எருசலேம் தேவாலயத்திலிருந்து பவுலோட கையையும் காலையும் கட்டி பவுலை கோட்டைக்கு கொண்டு போறாங்க. இப்படி 3 சம்பவம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் பவுலும் பவுலு கூட இருந்த சகோதரர்களும் மிலேத்து என்ற பட்டணத்திலிருந்து கப்பல்ல ஏறி பிரயாணம் பண்றாங்க. அவங்க கோஸ் தீவு, ரோது தீவு, பெனிக்கே, சீப்புரு தீவு, சீரியா நாடு இது வழியா கப்பல்ல பிரயாணப்பட்டு வராங்க. இப்போ இந்த கப்பல் தீரு பட்டணத்துக்கு வருது. இந்த தீரு பட்டணத்துல கப்பல்ல இருந்து சரக்குகளை இறக்கணும். அதனால தீரு பட்டணத்துல கப்பலை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. உடனே பவுலும் பவுல் கூட இருந்த சகோதரர்களும் என்ன பண்றாங்கன்னா அந்த தீரு பட்டணத்துல இறங்குறாங்க. இறங்கி அங்க உள்ள அந்த தீரு பட்டணத்துல உள்ள சீசர்களை கண்டு அவங்க கூட 7 நாள் தங்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ள அந்த தீரு பட்டணத்துல உள்ள சீசர்கள் பவுல்கிட்ட சொல்றாங்க, நீர் எருசலேமுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியின் ஏவுதல்னால சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த 7 நாளும் முடிஞ்சதுக்கு அப்புறம் பவுலும் பவுல் கூட இருந்த சகோதரர்களும் கிளம்புறாங்க. இந்த தீரு பட்டணத்துல இருந்து கிளம்புறாங்க. அங்க தீரு பட்டணத்துல உள்ள சீசர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய மனைவி பிள்ளைகளோடு கூட பவுலை வழி அனுப்பிவிடுறதுக்கு வராங்க. வந்து அவங்க அந்த கடற்கரை வரைக்கும் வராங்க. வந்து எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணிட்டு அவங்க கிட்டலாம் உத்தரவு பெற்றுக்கொண்டு பவுலும் பவுல் கூட இருந்த சகோதரர்களும் கப்பல் ஏறுறாங்க. இந்த சீசர்கள்லாம் குடும்பத்தோடு எங்க போறாங்க, தங்களோட வீடுக்கு திரும்பி போறாங்க. அதுக்கப்புறம் அந்த யாத்திரை ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் எல்லாரும் கப்பல்ல யாத்திரை பண்றாங்க. எங்க போறாங்கன்னா தீரு பட்டணத்துல இருந்து பித்தலோமாய் அப்படிங்கிற ஒரு பட்டணத்துக்கு போறாங்க. அங்க ஒரு நாள் தங்குறாங்க. தங்கிட்டு அடுத்த நாள் எங்க போறாங்கன்னா செசரியா பட்டணத்துக்கு போறாங்க. இந்த செசரியா பட்டணத்துல பிலிப்பு என்னும் சுவிசேஷகனுடைய வீட்டுல தங்கியிருக்காங்க. இந்த சுவிசேஷகனுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியா ஸ்திரீகளாகிய 4 குமாரத்திகள் இருந்தாங்க. இந்த பிலிப்பு என்பவனுடைய வீட்டில தான் பவுலும் பவுல் கூட இருந்த சகோதரர்களும் தங்கியிருக்காங்க. அப்படி அவங்க அந்த வீட்டில் அநேக நாள் தங்கியிருக்காங்க. அப்படி இருக்கச்சுல ஒரு நாள் அகபு என்னும் பெயர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி யூதேயாவிலிருந்து இங்கே வாராரு. இந்த செசரியா பட்டணத்துக்கு வாராரு. வந்துட்டு பவுல் கூட இருந்த சகோதரர்கள்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பவுலுடைய கச்சையை எடுத்து தன்னுடைய கையையும் காலையும் கட்டிக்கிறாரு. கட்டிக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த கச்சைக்கு உடையவன் யாரோ, இந்த கச்சையை உடையவன் யாரோ அவனை எருசலேமில் உள்ள யூதர்கள் இதே போலதான் கட்டி கையையும் காலையும் கட்டி புறஜாதியரோட கையில ஒப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறாருன்னு சொல்லிட்டு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. இந்த அகபு என்னும் தீர்க்கதரிசி சொல்றாரு. இதை கேட்ட அந்த சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா பவுல் கிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு நீங்க வந்து எருசலேமுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதுக்கு பவுல் என்ன பதில் சொல்றாருன்னா, நீங்களும் அழுது ஏன் இருதயத்தையும் ஏன் உடைந்து போக பண்றீங்க? நான் வந்து இயேசு கிறிஸ்துவுக்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல மரிக்கிறதற்கும் ஆயத்தமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த செசரியா பட்டணத்துல இருந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, செசரியா பட்டணத்துல இருந்து கப்பல் ஏறி எங்க போறாங்கன்னா எருசலேமுக்கு போறாங்க. பவுல் கூட அந்த சகோதரர்கள், அது போக செசரியா பட்டணத்தில் உள்ள சீசர்கள்ல சில பேரும், சீப்புருதீவானாகிய மினாசோன்னு சொல்லிட்டு ஒரு பழைய சீசன், இது இவ்வளோ பேரும் பவுல் கூட எங்க போறாங்கன்னா எருசலேமுக்கு போறாங்க. பவுலும் பவுல் கூட இருந்த சகோதரர்களும் எருசலேமுக்கு வந்தாச்சு. அங்க எருசலேமில் உள்ள சகோதரர்கள் வந்து இவங்கள சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்றாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பவுல் என்ன பண்றாருன்னா தன்னோட வந்த அந்த சகோதரர்கள்லாம் கூட்டிக்கிட்டு யாக்கோபு கிட்ட போறாரு. அங்க எருசலேமில் மூப்பர்கள் எல்லாரும் அங்க வராங்க. இப்படி பவுல் வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே மூப்பர்கள் எல்லாரும் அங்க கூடி வராங்க. இப்போ பவுல் வந்து அவங்கள பார்த்து சொல்றாரு, நான் வந்து பவுலோட கடந்து வந்த அந்த ஊழியத்தையெல்லாம் சொல்றாரு. தேவன் வந்து புறஜாதியர்கிட்ட செய்த ஒவ்வொரு காரியத்தையும் அந்த மூப்பர்கள்ட்ட பவுல் வந்து விவரித்து சொல்றாரு. இதை கேட்டுட்டு அந்த மூப்பர்கள் வந்து கர்த்தரை மகிமைப்படுத்துறாங்க. படிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, பவுலை பார்த்து சொல்றாங்க, யூதர்களுக்குள்ளேயும் அநேக விசுவாசிகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் நியாயப்பிரமாணத்துக்காக வைராக்கியம் உள்ளவங்களா இருக்காங்க. ஆனா புறஜாதியாரில் இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்கள் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் பண்ண வேண்டாம், அதுக்கப்புறம் இந்த முறை நியாயப்பிரமாண முறைமைகளின்படி நடக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்க, சொல்லி மோசேயை விட்டு பிரிந்து போகும்படி போதித்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்பவும் இதை நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டதும் கண்டிப்பாக எல்லாரும் இங்கே வந்து கூட்டம் போடுவாங்க. சரியா? கூட்டம் போட்டு உங்ககிட்ட கேட்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? அதனால நீங்கள் ஒன்று பண்ணுங்க. என்ன பண்ணணும்னா, நீங்கள் பிரார்த்தனை பண்ணி கொண்டவர்களாகிய 4 பேர் எங்ககிட்ட இருக்காங்க. நீங்கள் அவங்கள கூட்டிட்டு எங்கே போகணுன்னா எருசலேம் தேவாலயத்துக்கு போங்க. அங்கே போய் உங்களை சுத்திகரிப்பு பண்ணி கொண்டு தலைச்சவரம் பண்ணுறதுக்கு என்னென்ன செலவாகுமோ அந்த செலவெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். பண்ணி இந்த மாதிரி செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா இங்கே உள்ள யூதர்கள் வந்து நீங்கள் நியாயப்பிரமாண முறை பண்ணி பண்ண வேண்டாம்னு சொன்னதை நம்ப மாட்டாங்க, அது பொய்ன்னு சொல்லி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே பவுல் வந்து அதுக்கு உடன்படுறாரு. சரி, நான் வந்து அங்கே போகிறேன், தேவாலயத்தில் போய் சுத்திகரிப்பு வேண்டியது எல்லாமே நான் முறையாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்ணுறாருன்னா பவுல் அந்த சகோதரரை கூட்டிக்கிட்டு அந்த மனுஷரை கூட்டிக்கிட்டு தேவாலயத்துக்கு போறாரு, எருசலேம் தேவாலயத்துக்கு போறாரு. போய் அங்கே பலி செலுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த சுத்திகரிப்பின் நாட்கள் எல்லாத்தையும் பவுல் வந்து நிறைவேற்றுறாரு. அந்த நாட்கள் அப்படி நிறைவேற்றி வரச்சுல என்னன்னா, ஆசியா நாட்டிலிருந்து சில யூதர்கள் இங்க எருசலேம் தேவாலயத்துக்கு வராங்க. வந்து இங்க பவுல் இருக்கிறத பார்க்காங்க. இந்த ஏற்கனவே இந்த ஆசியா நாட்டில் உள்ள யூதர்கள் வந்து பவுலை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி பவுலுக்கு தீங்கு செய்யணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆலோசனை பண்ணவங்க. அந்த யூதர்கள் இப்போ எருசலேம் தேவாலயத்துக்கு வராங்க. எருசலேம் தேவாலயத்தில் வந்து பவுல் எருசலேம் தேவாலயத்தில் இருக்கிறத பார்த்துக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா சத்தம் போடுறாங்க. அங்கே உள்ள ஜனங்களையெல்லாம் ஏவி விடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரவேலரே உதவி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேத பிரமாணத்திற்கு எதிராகவும் இந்த ஸ்தலத்துக்கு எதிராகவும் போதித்தவன் இவன் தான். இவன் வந்து இப்போ கிரேக்கரையும் கூட்டிக்கிட்டு இந்த தேவாலயத்தை தீட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதர்கள் சத்தம் போட்டு சொல்றாங்க. அப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா கூட்டமா ஓடி வராங்க. ஓடி வந்து பவுலை பிடிச்சு தேவாலயத்துக்கு வெளியே பவுலை இழுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் தேவாலயத்திலிருந்து வெளியே பவுலை கொண்டு வந்ததும் தேவாலயத்தோட கதவு பூட்டப்படுது. அதுக்கப்புறம் பவுலை கொலை செய்யணும் அப்படின்னு எத்தனிக்கிறாங்க. எத்தனிச்சு பவுலை நல்லா அடிக்கிறாங்க எல்லாருமா சேர்ந்து. எருசலேம் முழுவதும் கலக்கமா இருக்குது. இந்த செய்தி போர் சேவகரின் சேனாதிபதிக்கு போய் சேருது. இப்படி எருசலேம் எல்லாம் கலக்கமா இருக்கு, பவுல் என்ற யூதனை பிடிச்சு கட்டுறாங்க, ஒரே கலக்கமா இருக்குன்னு சொல்கிற செய்தி போர் சேவகரின் சேனாதிபதிக்கு போய் சேருது. உடனே இந்த சேனாதிபதி என்ன பண்றாருன்னா போர் சேவகரையும் அவங்களுக்குள்ள அதிபதிகளையும் கூட்டிக்கிட்டு தேவாலயத்துக்கு ஓடி வராரு. இங்க வந்து இந்த சேனாதிபதி வரதை பார்த்த உடனே இந்த மக்கள் ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா பவுலை அடிக்கிறத நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் சேனாதிபதி பவுல் கிட்ட வராரு. வந்து பவுலை பிடிச்சி பவுலை 2 சங்கிலியால கட்டும்படி சொல்றாரு. பவுலை கட்டுறாங்க. அப்போ சேனாதிபதி கேட்கிறாரு, இவன் யார், என்ன செய்தான் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. ஆனா ஜனங்கள் வந்து பல விதமாய் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த சத்தத்துல சேனாதிபதி ஒண்ணுமே புரியல. உடனே இந்த சேனாதிபதி சொல்றாரு, பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு போகும்படி கட்டளையிடுறாரு. உடனே பவுலை வந்து கோட்டைக்கு கொண்டு போறாங்க. கோட்டைக்கு ஏறி போறாங்க, படி வழியா மேலே ஏறி போறாங்க. ஜனங்களும் பின்னால சத்தம் போட்டுட்டு ஜனங்களும் பின்னாடி வாராங்க. ஆனா அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த போர்ச்சேவர்கள்லாம் பவுலை தூக்கிட்டு போக வேண்டியதா போச்சு. பவுலை வந்து போர்ச்சேவர்லாம் சேர்ந்து பவுலை தூக்கிக்கிட்டு போறாங்க. அப்படி அப்படி கோட்டைக்கு உள்ள போறாங்க. போற சமயத்துல பவுல் வந்து சேனாதிபதி கிட்ட சொல்றாரு, கிரேக்கு பாஷையில பேசுறாரு, நான் வந்து உம்மோடு ஒரு வார்த்தை பேசலாமா, நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசலாமான்னு சொல்லிட்டு கிரேக்கு பாஷையில இந்த சேனாதிபதி கிட்ட பவுல் வந்து சொல்றாரு. சொன்ன உடனே அந்த சேனாதிபதி பவுலை பார்த்து சொல்றாரு, உனக்கு கிரேக்கு பாஷை தெரியுமா? நீ இந்த நாட்களுக்கு முன்னே கலகம் உண்டாக்கி 4000 கொலைபாதகரை வனாந்திரத்திற்கு கொண்டு போன எகிப்தியன் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனாதிபதி பவுலை பார்த்து சொல்றாரு. உடனே பவுல் சொல்றாரு, நான் வந்து சிலிசியா நாட்டில் உள்ள தர்சு பட்டணத்து யூதன், நான் வந்து ஜனங்களோட பேசணும், நான் பேசுறதுக்கு எனக்கு உத்தரவு தருவீங்களான்னு சொல்லிட்டு அந்த சேனாதிபதியை வேண்டிக் கொள்றாரு. உடனே சேனாதிபதி உத்தரவு கொடுக்குறாரு, நீங்க பேசிக்கிட்டுங்கன்னு சொன்ன உடனே பவுலை இறக்கி விடுறாங்க. பவுல் வந்து படிக்கு மேல நிக்கிறாரு. நின்று ஜனங்களை பார்த்து கை அமர்த்துறாரு. அமர்த்தின உடனே எல்லா ஜனங்களும் அமைதியாயிட்டாங்க. சத்தம் போட்டு இருந்த ஜனங்கள்லாம் அமைதியாயிட்டாங்க. மிகுந்த அமைதலாட்டு இருக்குது. அப்போ பவுல் வந்து எபிரேயு பாஷையில பேச தொடங்குறாரு.